அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு புத்திரரத ஏகாதசி அப்படி என்று பெயர். இது சாந்திரமான முறையிலே ஆவணி மாத கணக்கிலே வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. பெருமாளுக்குரிய அந்த கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம்னா புதனுக்குரிய நட்சத்திரம். புதன் ஒரு பெருமாளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு கிரகம். அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம்னா நமக்கு எப்படி மணவாள மாமுனிகள், ஏன்னா போன ஆனி மூலத்தில தான் அவர் பெருமாளாலேயே கௌரவிக்கப்பட்டார். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் என்று ஈட்டின் பெருக்கர் ஒரு வருஷ காலம் அவர் அற்புதமான முறையிலே திருவாய்மொழியை வந்து பெருமாளுக்கு சொல்லி, அந்த திருமுற்றத்திலே சொல்லி, அடியார்களுக்கு சொல்லி, அந்த ஸ்ரீரங்கநாதனாலேயே ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் என்ற ஸ்லோகத்தை கொடுத்து கௌரவிக்கப்பட்டார். அப்படி இந்த மூலம் என்னாலே நமக்கு அந்த மாதிரி ஞாபகம் வந்துடும். இப்போ இந்த கேட்டையும் மூலமும் சேர்ந்த நாளிலே இந்த ஏகாதசியும் துவாதசியும் வருகின்றது. இப்படி கேட்டையும் மூலமும் இணைந்த ஒரு அருமையான நாளிலே இந்த புத்திரரத ஏகாதசி நமக்கு வருகின்றது. ஏனென்றால் இந்த ஏகாதசி இருந்தால் ஒரு சத்சந்தான பிராப்தி ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆண்டாள் சொல்றா, ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. எப்படிப்பட்ட மக்கள்? நன்மக்களை பெற்று மகிழ்வரே, மக்களை பெற்று மகிழ்வரே கிடையாது. அப்படி நமக்கு அந்த குலம் தழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பேர் அருளை வழங்குகின்ற ஏகாதசி. அதுதான் ஆழ்வாரும் சொல்றார், சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட பெண்டிர் மக்களே வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே. அதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அப்ப புத்திரரத ஏகாதசி என்ன குமாரர்களைத்தான் குறிக்கிறது. பெண் பிள்ளை பிறந்தவர்கள் என்ன செய்வது என்று நீங்கள் கருத வேண்டியதில்லை. சந்தானம் என்னாலே ரெண்டும் தான். எப்படி ஒரு ஆண் குழந்தையை அந்த குலத்தை மேம்படுத்துகிறதோ அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை பிறந்து ஒரு நல்ல ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டால், கொடுத்து விட்டால் அது கன்னியாதானம் என்று சொல்லப்படுகிறது. தானத்திலே மிக உயர்ந்த தானம். அந்த தான மந்திரத்திலேயே அது தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிள்ளைகள் பிறப்பதற்கான ஒரு அற்புதமான ஏகாதசி. பிள்ளைகள் பிறந்து விட்டால் அவர்களுக்கு அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஏகாதசி தான் இந்த ஏகாதசி என்பதை நம்ம கவனத்திலே கொள்ள வேண்டும். அற்புதமான நாள். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. இப்ப இருபத்தி நாலு ஏகாதசிகளிலும் ஒரு மனிதன் இகத்திலும் பரத்திலும் பெற வேண்டிய அத்தனை சௌபாக்கியங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஏகாதசி விரதத்தாலே கிடைக்காத நற்பலன் ஏதாவது இருக்கா அப்படின்னா கிடையாது. அந்த ஏகாதசி என்பது பொதுவாகவே அது நம்ம வந்து உண்ணாமல் இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு ஆள் பட்டினி கிடக்கிறாருன்னா நம்ம சாதாரணமாவே சொல்லுவோம், என்ன இன்னைக்கு ஏகாதசின்னா என்ன அர்த்தம், இன்னைக்கு ஏகாதசின்னா அவன் ஒண்ணும் சாப்பிடலன்னு அர்த்தம். அப்படி இந்த ஏகாதசி அன்று உபவாசம் இருக்க வேண்டிய நாள் என்பது ரொம்ப கலோக்கியலாவே ஒரு ஜனரஞ்சகமாவே எல்லாருக்கும் தெரியுது. அப்படி நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு சந்ததி விருத்தி வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஏகாதசி விரதம் அதற்கு வழி செய்கின்றது. ஏகாதசி விரதத்தை பத்தி ஒரு அருமையான கதை இருக்கு. மாகிஷ்மதி அப்படின்னுட்டு ஒரு நாடு, அங்க மஸ்ஜித் என்கிற மன்னன், அவனுக்கு சின்ன குறை இருந்தது. என்ன குறை அப்படின்னு சொன்னா அவனுக்கு பிள்ளை இல்லை. ஜனங்கள்லாம் கதறாங்க, என்னடா தன்னுடைய ராஜா நல்ல ராஜா தானே, அவருக்கு ஏன் குழந்தை இல்லை அப்படின்னுட்டு நினைக்கின்ற பொழுது அவர்கள் இந்த ராஜாவுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மக்களே தான தர்மம் நிறைய பண்றாங்க. ஆனால் அந்த ராஜாவுக்கு குழந்தை பிறக்கல. உடனே இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஜனங்களே ராஜா கவலைப்படுறாரோ இல்லையோ, மக்கள் தங்களை ஆளக்கூடிய எதிர்கால ஒரு அரசு இந்த ராஜா மூலம் கிடைக்க வேண்டுமே, அப்படி இருந்தால் தானே இந்த ராஜாவை போல அந்த பையனை நல்லா ஆழ்வான் அப்படி என்பதற்காக இவர்கள் காட்டுக்கு போய் ஒரு முனிவர்கிட்ட போய் கேட்கறாங்க. அப்படி முனிவர்கிட்ட கேட்கும் பொழுது அந்த முனிவர் சொல்றாரு, கர்ம வினை பிராரப்தம் என்பது விடாதுப்பா. பிராரப்தம் என்பது நம்ம இந்த ஜென்மத்தில எவ்வளவு நல்ல காரியம் பண்ணலாம், அந்த காரியத்துக்கான பலன் சிலது இந்த ஜென்மத்திலேயே கிடைச்சிடும், சிலது இந்த ஜென்மத்தில கிடைக்காது, அடுத்த ஜென்மம் வரை காத்திருக்க வேண்டும். பற்றி தொடரும் பாவ புண்ணியமேங்கிற மாதிரி இது அப்படியே செயின் ஆட்டம் வந்துகிட்டே இருக்கும். இந்த கர்மா என்கிற ஒரு கயிறு ஆனது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உங்க ராஜா நல்ல ராஜா தான், ஒரு குறையும் இல்லாம உங்களை எல்லாம் பார்த்துக்கிறார், நல்லவர் தான். ஆனால் பூர்வ ஜென்ம வாசனை, பூர்வ ஜென்ம கர்மா ஒன்று இருப்பதாலே அவருக்கு குழந்தை பிறப்பதற்கு அது தடையாக இருக்கிறது. உடனே சரி நம்ம இப்ப பார்த்துட்டோம், இதுதான் பிரச்சனைங்கிறது தெரியுது, பிரச்சனை சொல்லிட்டா போருமா, எந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேண்டும் இல்லையா, என்ன தீர்வு என்று கேட்கும் பொழுது அந்த முனிவர் சொல்லுகின்றார், இந்த வருகின்ற வளர்பிறை ஏகாதேசி இது சிரவண ஏகாதேசி, சிரவண சுக்லபட்ச ஏகாதேசி, புத்திரரத ஏகாதசி என்னட்டு பேரு. எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டதை கொடுத்து விடுகின்ற இந்த ஏகாதசி விரதத்தை நீங்கள் உங்கள் மன்னனுக்காக இருந்து அந்த ஏகாதசியினுடைய பலனை நீங்கள் மன்னனுக்காக தத்தம் செய்து கொடுத்தால் அந்த மன்னனுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். என ரொம்ப ஏக சந்தோஷம் ஜனங்களுக்கு. எத்தனையோ தியாகங்களை நம்முடைய மன்னன் நமக்காக செய்திருக்கிறான், இந்த ஒரு நாள் விரதம் இருந்து அந்த விரதத்தினுடைய பலனை நம்ம ராஜாவுக்கு கொடுக்கலாமே அப்படின்னுட்டு முனிவருடைய வழிகாட்டுதலின் பேரிலே அந்த காட்டிலேயே அவர்களெல்லாம் ஒரு சொட்டு நீர் கூட வாயிலே நிர்ஜலம் என்று சொல்வோம், அந்த மாதிரி அந்த ஏகாதசி விரதத்தை சிரத்தையோடு இருக்கிறார்கள். ஒரு விரதத்தில என்ன முக்கியம் தெரியுமா? சாப்பிடுறது சாப்பிடாம இருக்கிறது கூட ரெண்டாம் பட்சம் தான். ஆனா இந்த விரதத்தை இருக்கணும், பகவானை நினைக்கணும் அப்படின்னுட்டு ஒரு சிரத்தை இருக்கிறது அல்லவா, அந்த சிரத்தை தான் எல்லா தோஷங்களையும் தடுக்கும். அப்படி இந்த மன்னனுக்காக, மன்னனுக்கு ஒரு குழந்தை பேறு வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் அந்த விரதத்தை பரிபூர்ணமாக இருந்து ஒரு குறையும் இல்லாமல் இருந்து துவாதசி பாரண பண்ணி தவசிகளுக்கெல்லாம் உணவு கொடுத்து கடைசியில இந்த விரதத்தினுடைய பலன் என்னுடைய மன்னனுக்கு போய் சேர்ந்து அவனுடைய குறையை நீக்கட்டும் என்று சொன்ன உடனே அந்த மன்னனுக்கு அற்புதமான ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை மிக அற்புதமாக வளர்ந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்கிறது. அப்போ என்ன பாசுரத்தை இன்னைக்கு பார்க்கணும்? இந்த ஏகாதசிக்கு பார்க்க வேண்டிய பாசுரம் என்ன? பெரிய ஆழ்வானுடைய அற்புதமான பாசுரம். இந்த பாசுரம் வருது பாருங்க. ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர் நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே. என்ன அற்புதமா முடிக்கிறார் பாருங்க. எப்படிப்பட்ட மக்கள் வேணும்? எப்படி ஒரு பிரகலாதன் எப்படி இருந்தானோ சதா சர்வகாலமும் நாராயணனையே நினைத்து கொண்டு நலம்பட வாழ்ந்தானோ அப்படி வாழக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீக பிள்ளை மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே. அதுதான் புத்திரரத ஏகாதசியினுடைய அற்புதம். இந்த ஏகாதசி விரதத்தை இருக்கலாமா?